யாழ்ப்பாணத்திலே வரலாற்று புகழ்பெற்ற நல்லூர் ஆலயத்திற்கு பின் வீதியில் இருக்கின்ற வீடொன்றில் பாலியல் தொழிலில் பலர் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பாக இதிலே பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக முல்லைத்தீவில் இரண்டு சிறுமிகள் அல்லது மாணவிகள் உயிரிழந்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது தவிர மேலும் இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களும் நீரில் மூழ்கித்தான் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்தின் பின்பகுதியில் இருக்கின்ற வீதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த வீதியில், அதாவது நல்லூர் ஆலயத்திற்கு பின்பாக இருக்கின்ற அந்த வீதியிலே ஒரு வீடு ஒன்று இருப்பதாகவும், இந்த வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் இருப்பதாகவும், இந்த சந்தர்ப்பத்தில் சிலர் அந்த வீட்டை பொறுப்பெடுத்து பார்த்து வருவதாகவும், இவ்வாறான சூழ்நிலையில் தான் அங்கு இப்படியான விரும்பத்தகாத தொழில்கள் இடம்பெற்று வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அங்கு இரவு வேளைகளில் பெண்கள் சென்று வருவதாகவும் ஆண்கள் சென்று வருவதாகவும் அப்பகுதியில் இருப்பவர்களால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே இது தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் அண்மையிலே நல்லூர் ஆலயத்தின் முன் வீதியில், அதாவது நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக அசைவ உணவொன்று திறக்கப்பட்டிருந்தது. அதற்கு பலரும் சேர்ந்து எதிர்ப்பு வெளியிட்டிருந்தார்கள். ஒரு உலக புகழ்பெற்ற ஆலயத்திற்கு முன்பாக, தமிழர்களின் சிறப்பை சொல்லுகின்ற ஒரு ஆலயத்திற்கு முன்பாக, தமிழரின் கலாச்சார அடையாளமாக இருக்கின்ற ஒரு ஆலயத்திற்கு முன்பாக எவ்வாறு ஒரு அசைவ உணவகம் திறக்க முடியும் என்று பலர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு பிறகாக அந்த அசைவ உணவகம் சைவ உணவகமாக மாற்றப்பட்டது. இது தொடர்பான செய்திகளை எல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே யாழ் மாநகர சபை அதை தடுக்கவில்லை. ஆனால் அங்கு ஒரு அசைவ உணவகம் வந்தது. அதற்கு பிறகு மக்கள் போராட்டத்தினால் அது சைவ உணவகமாக மாற்றப்பட்டது. அதே போல இங்கே இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு விரும்பத்தகாத செயற்பாடு ஒரு வீட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அதனை தடுப்பதற்கு ஏன் யாருமே முன்வரவில்லை, ஏன் யாழ் மாநகர சபை முன்வரவில்லை என்கின்ற கேள்வியும் அந்த செய்தியிலே எழுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக அவதானித்து உடனடியாக போலீசாரின் உதவியுடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் தற்பொழுது அதிக அளவிலே பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதே போல கிளிநொச்சியிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. எனவே சில மாதங்களுக்கு முன்னரே யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவில் இருக்கின்ற ஒரு வீடொன்றில் வைத்து இவ்வாறு பாலியல் தொழில் நடத்தப்படுவதாக தகவல் வெளியான நிலையிலே போலீசார் அங்கு சென்று சிலரை கைது செய்திருந்தார்கள். அதிலே ஒரு சிறுமியும் கைது செய்யப்பட்டிருந்தார். அதேபோல கிளிநொச்சியிலும் இவ்வாறு ஒரு வீடொன்றில் வைத்து இவ்வாறு பாலியல் தொழிலில் பல பெண்கள் ஈடுபட்டு வந்த நிலையிலே அங்கு கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
அந்த சம்பவத்தின் போதும் ஒரு சிறுமி கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே சிறுமிகளை வைத்து, பெண்களை வைத்து இவ்வாறான சமூக சீர்கேடான செயற்பாடுகள் தொடர்ந்து இந்த பகுதிகளில், அதாவது எமது பகுதிகளில், குறிப்பாக வடக்கு பகுதிகளில் இடம்பெற்று வருகின்றது. எனவே இது தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுக்க வேண்டும், இது தொடர்பாக பேச வேண்டும். அதை விட சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராகவும் வலுவான குரல்களை எழுப்ப வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. முல்லைத்தீவு பகுதியிலே நேற்றைய தினம் காலை வேளை இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அதாவது நேற்றைய தினம் காலை பதினோரு முப்பது மணி அளவில் இளைஞன் மற்றும் சிறுவன் என இருவர் இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தார்கள். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அலம்பில் பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாக இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆலயத்திற்கு தாமர இலை பறிப்பதற்காக இருவரும் குளத்திலே இறங்கியிருக்கிறார்கள். அதாவது இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞனும் பத்து வயதுடைய சிறுவனும் இவ்வாறு குளத்தில் இறங்கியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் குளத்தில் இருந்த சேற்றுக்குள் புதையுண்டு குறித்த இருவரும் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக மக்கள் அவர்களை மீட்டு உடனடியாக மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். அங்கு அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர்கள் அலம்பில் வடக்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய நிசாந்தன் எனப்படுகின்ற இளைஞனும் பத்து வயதுடைய பிரணவன் எனப்படுகின்ற சிறுவனும் என்று தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்று இந்த சோகம் மறைவதற்குள்ளே மற்றொரு சம்பவம் பதிவாகியிருந்தது. முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணிக்குள் நீரில் மூழ்கி இரண்டு சிறுமிகள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. பத்தாம் தரத்தில் கல்வி பயில்கின்ற இரண்டு சிறுமிகளே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியிருந்தது. மூன்று சிறுமிகள் அந்த இடத்துக்கு சென்ற நிலையில் இரண்டு சிறுமிகள் இவ்வாறு கேணிக்குள் நீரில் இறங்கியிருக்கின்றார்கள். அதாவது கேணி படிக்கட்டில் நீர் இருக்கின்ற அந்த படிக்கட்டில் இறங்கி நின்று செல்பி எடுக்க முற்பட்டிருக்கின்றார்கள். அந்த தொடர்ச்சியாக இரண்டு மாணவிகள் நீரில் மூழ்கி இருக்கின்றார்கள். அதற்கு பிறகாக அதை பார்த்து கொண்டிருந்த மற்றொரு மாணவி சத்தமிட்டதால் அங்கு மக்கள் கூடியிருந்தார்கள். அந்த சிறுமிகளை மீட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகளும் நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. நேற்றைய தினம் இந்த செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நிலையில் இந்த துயரமான சம்பவம் தொடர்பாக இந்திய ஊடகங்களும் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறு நான்கு மரணங்கள் நேற்றைய தினம் முல்லைத்தீவிலே பதிவாக இருக்கின்றது. நான்கு மரணங்களுமே நீரில் மூழ்கியதால் ஏற்பட்ட மரணங்களாக இருக்கின்றது. ஆகவேதான் தொடர்ந்து பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்களில் நான் கூறியிருக்கின்றேன், இவ்வாறு நீர்நிலைகளில் நீராடச் செல்லுகின்ற போது மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை இவ்வாறான நீர்நிலைகளில் நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளலாம். அதனை கடந்து பாடசாலைகளில் அனைவருக்கும், அதாவது அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு ஐந்தாம் தரத்தில் கல்வி பயில்கின்ற போதே அனைவருக்கும் நீச்சல் பயிற்சியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவ்வாறு செய்வதனூடாக இவ்வாறான மரணங்களை தொண்ணூற்றி ஒன்பது வீதம் தவிர்த்துக் கொள்ளலாம். ஆகவே அது தொடர்பான ஒரு நடைமுறையையும் இந்த அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.